மொத்த யூனிட்டுக்கே சாப்பாடு போடலாம்.
மா மா மா, என்னாச்சாக்கா?
நானும் அம்மாவும் காய்கறி வாங்க மார்க்கெட்டுக்கு போயிருந்தோமா. அங்க ஒரு சின்ன ஆக்சிடென்ட் ஆயிடுச்சுன்னா தலையில அடிபட்டு நல்லா ரத்தம் வந்துட்டு இருந்தது. நான் ரொம்ப பயந்துட்டேன். அப்புறம் ஹாஸ்பிட்டல் கூட்டு வந்து அட்மிட் பண்ணிட்டேன். என் ரத்தத்தை எடுத்து செக் பண்ணாங்க, ஒத்து போகுதுன்னு சொன்னாங்க. அப்புறம் நானே ரத்தம் கொடுத்துட்டேன். பெருசா ஒன்னும் இல்லைன்னு சொல்லிட்டாங்கண்ணா. டாக்டர் பயப்பட வேணான்னு சொல்லியிருக்காரு. இன்னும் 4 நாள்ல டிஸ்சார்ஜ் பண்ணிடுவாங்க.
ரொம்ப thanks மஞ்சு அக்கா.
விடுங்கண்ணா, இதுக்கெல்லாம் போய் ஏன் thanks சொல்றீங்க? நான் ஒருத்தருக்கு ஹெல்ப் பண்ணாதான் எனக்கு யாராவது ஹெல்ப் பண்ணுவாங்க. சரிண்ணா, நீங்க அம்மா பக்கத்துலயே இருங்க. நான் போய் அம்மாக்கும் உங்களுக்கும் சாப்பாடு எடுத்துட்டு வந்துடுறேன். நான் கிளம்புறேன், பாத்துக்கங்க.
ஓகே மஞ்சு அக்கா.
அம்மா, நீங்க ஏம்மா வேலை வேணும்னு அங்க இங்க அலைஞ்சிட்டு இருக்கீங்க?
ம்
பையன் வேற நல்லா சம்பாதிக்கிறாரு. முதல்ல அவரோட லைஃபுக்கு ஒரு நல்ல ஒய்ஃபை கூட்டிட்டு வாங்க, அப்புறம் எல்லாம் சரியாயிடும்.
ம்.
சமர், அம்மாவை பாத்துக்குங்க.
ம் பரிமளா, உன்னை லவ் பண்றதுக்கு முன்னாடியே அம்மாவே என்கிட்ட வந்து பரிமளா நம்ம வீட்டுக்கு மருமகளா வந்தா நல்லா இருக்கும்னு சொன்னாங்க. அப்பவே எனக்கு சந்தோஷமா இருந்துச்சு.
கல்யாணம் எப்ப பண்ணிக்கணும்னு நினைக்கிறீங்க? இப்பவே பண்ணிக்கணும்னு நினைக்கிறீங்களா இல்ல வேலை பெர்மனன்ட் ஆனதுக்கு அப்புறமா?
பெர்மனன்ட் ஆகுற அளவுக்கு என்கிட்ட அவ்வளோ காசு இல்லைம்மா. சும்மா 4 பேரை கிட்னாப் பண்ணாலே எனக்கு நல்லா காசு வரும்.
உங்களுக்கு அவ்வளவு தைரியமா?
நேரம் காலம் யாரையுமே சேஞ்ச் பண்ணிடும். சரி ஓகே, டைம் ஆயிடுச்சு, போலாமா?
ம். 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 சுத்த வேஸ்டா இருக்காரே, சான்ஸை கூட யூஸ் பண்ண தெரியல. சார், இதுக்கு முன்னாடி நீங்க யாரையும் லவ் பண்ணதே இல்லையா?
ம் இல்லையே, ஏன் கேட்குற?
உங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட யாரையும் லவ் பண்ணதே இல்லையா?
யாருமே இல்லை. ஏன் என்ன?
சும்மா கேட்கணும்னு தோணுச்சு, அவ்வளவுதான். I love you சொல்றதுலாம் பெரிய விஷயம் இல்ல சார், அதை கேட்டுக்கிறதும் பெரிய விஷயம் இல்ல.
ம் ம்
இந்த லவ் ஆனதுக்கு அப்புறமா கல்யாணத்துக்கு முன்னாடி இருக்கிற சின்ன கேப்ல பையனுக்கு பொண்ணாகட்டும் பொண்ணுக்கு பையனாகட்டும் கம்மியும் ஆகாம ஜாஸ்தியும் ஆகாம லவ்வை பேலன்ஸ் பண்ற அந்த பேசிக் சென்ஸே இல்லைன்னா அந்த லவ்வை காப்பாத்திக்கிறது ரொம்ப கஷ்டமாயிடும் சார்.
ம் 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 ம்
ப்ளீஸ் அதை புரிஞ்சுக்கோங்க.
ஓ அப்படியா? Okay okay.
என்ன ஓகே ஓகேன்றாரு, ஒன்னுத்துக்கும் லாய்க்கில்ல. ஏய் இங்க பாரு, என்ன பிடிச்சுக்கோ.
மொபைல் உடைஞ்சிருச்சு.
இதுக்கு தான் எங்கெங்க எதை எதை பண்ணணுமோ அதை அதை பண்ணணும். கிடைச்ச இடத்துல என்னென்னமோ பண்ணால் இப்படி தான் ஆகும். பாத்தியா? இதுக்கு தான் நான் உன் இடுப்பை கட்டி பிடிக்காம பேசாமல் வந்துட்டு இருந்தேன். இப்போ என்ன ஆயிடுச்சுன்னு நீயே பாத்தியா? கொஞ்சம் எனக்கு டைம் கொடு, சீக்கிரமாக உன்னை நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன். ஆ, பின்னாடியே இருக்கார்.
என்ன மச்சான் விசேஷம்?
நீ ஜெயிலேருந்து வெளியே வந்திருக்கிறது தான் பெரிய விசேஷம்.
சரி வா போலாம்.
சார் டீ காசு தாங்க சார்.
அண்ணன் யாருன்னு தெரியும்ல, பேக்ரவுண்ட் இல்லாம வளர்ந்தவர்.
அதான் பேக்ரவுண்ட்ல யாரும் இல்லையா?
நான் இருக்கேன்டா.
இருக்கட்டும் இருக்கட்டும், முதல்ல காசு கொடுத்துட்டு கிளம்புங்க. காலையிலே வந்துட்டானுங்க.
மச்சான் மொத்த டீமையும் ரெடி பண்ணி வை.
சார், இந்த சில்ட்ரன் கிட்ட நமக்கு என்ன சார் வேலை? வாங்க நம்ம போலாம்.
சார் நீங்க உண்மையிலே ஃபிலிம் டைரக்டர் தானா?
ஆமாப்பா, இவர் டைரக்டர் தான். சாங் லொகேஷன் பார்க்க வந்திருக்காரு.
அப்படியா சார்? Thank you sir.
அட போய்யா.
ச்சே, யோ மூஞ்ச ஏன் இவ்வளவு சீரியஸா வச்சிருக்கிற? ஜனங்க இருந்தா தான் கூச்சப்படுற. இங்க தான் யாருமே இல்லையே. மூஞ்ச கொஞ்சம் சிரிச்ச மாதிரி தான் வையேன்.
டேய் சீரியஸ், சாங் லொகேஷன் பார்க்க டைரக்டர் வந்திருக்காரா?
சார் என்ன சார்?
நீயும் ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டர் ஆகணும்னு ஆசைப்பட்டல, நீயும் பெரிய டைரக்டரா வருவடா.
நானும் ஒரு ஆங்கிள் பார்த்தேன் சார். என்ன சார் நீங்க செல்ஃபியா சார்? நான் எடுக்கட்டா?
ஒரு போட்டோ எடு. என்ன மட்டும் எடு. என்ன எடுக்க சொன்னா செல்ஃபி எடுக்கிறியாடா நீ? செல்ஃபி இந்த மூளைக்கு தேவையாடா?
Sir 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 sir.
இவன் யார்? இவன் இவ்வளவு சீரியஸா இருக்கான்? என்ன யாரப்பா நீ?
Serious assistant director sir.
என்ன சீரியலா?
இல்ல சார், சீரியஸ் சார். என் பேரு சீரியஸ் சார்.
ஓ, டைரக்டர் ஆகணுமா?
ஆமா சார்.
என்னப்பா நீ, உனக்கு ரியாக்ஷனே இல்ல, எப்படி ஆக்ஷன் சொல்லி தருவேன்?
ஆக்ஷன் சொல்ல தெரியும் சார், ரியாக்ஷன் வேணும்னா பாருங்க சார். ஆக்ஷன் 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 வந்ததா சார் ரியாக்ஷன்?
சிஞ்சா சிஞ்சா.
சரி சொல்லுப்பா, வேற என்ன தெரியும்?
சிஞ்சா.
உங்களுக்கு என்ன தெரியாதோ அதெல்லாம் தெரியும் சார்.
Sir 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 sir, என்ன சார் அடிக்கிறீங்க சார்? ஐயோ, ஏன் சார் என்ன போட்டு இப்படி அடிக்கிறீங்க?
அந்த கூமுட்டியோட ரியாக்ஷன் என்னால தாங்க முடியல, அதனால தான் நான் ஆக்ஷன்ல இறங்கிட்டேன்.
சார், இவங்கிட்ட ரியாக்ஷனே இல்லையே சார்.
இதுதான்டா அவனோட ரியாக்ஷன். அது எப்படிடா ரியாக்ஷனே இல்லாம இப்படி சைலண்டா நிக்கிற? எனக்கே ரியாக்ஷன் மறந்து போச்சு. என்னப்பா, என்னால உனக்கு என்ன ஆக வேண்டி இருக்கு?
என்ன நீங்க வச்சுக்கீங்க சார்? அசிஸ்டன்ட் டைரக்டரா சார்? வேணும்னா நின்னுக்கிட்டே கதை சொல்லுவேன் சார்.
அவ்வளோ டேலண்டா?
என்கிட்ட இருக்கிறதே அதான் சார்.
சரி, சொல்லி தொலை.
Okay sir. Sir, டைரக்டரும் அசிஸ்டன்ட் டைரக்டரும் சாங் லொகேஷன் பார்க்க வந்திருப்பாங்க சார்.
ஓ, எங்களை மாதிரியா?
இருக்கலாம் சார். அதே லொகேஷனுக்கு மஞ்சா, லிக்கிட், சீரியஸ்ங்கிற 3 ஃப்ரெண்ட்ஸும் ட்ரிப்புக்கு வந்திருப்பாங்க சார்.
அது சரி, உங்களை மாதிரி
இருக்கலாம் சார். சீரியஸ் டைரக்டர் கிட்ட போய் வணக்கம்னு சொல்றான் சார். அப்போ டைரக்டர் சீரியஸா பாக்குறாரு சார். அந்த சீரியஸ் சீரியஸா நின்னுகிட்டு இருக்கான் சார்.
என்ன கன்றா விடா இது? நீ பீச்சுக்கு வந்து பண்ணதையெல்லாம் ஒரு கதையை சொல்லிட்டு இருக்கியாடா?
சார், இந்த சீரியஸ் சீரியஸா கதை சொல்லும் போது சீரியஸா கேட்கணும் சார்.
ம்
அதை விட்டுட்டு நீங்க சீரியஸ் ஆனா இந்த சீரியஸ் உங்க மேல சீரியஸ் ஆவான் சார். கதை கேட்கறதுக்கும் ஒரு ரசனை இருக்கணும் சார், ரசனை இருக்கணும். உனக்கு ரசனையே இல்ல. வாங்கடா.
ஆ சொல்லுமா.
உன் பொண்ணு இல்ல, உன் பொண்ணை கிட்னாப் பண்ணவன்.
ஆ கிட்னாப்பா? யாரா நீ? யாரா?
நான் யாருங்கிறது முக்கியம் இல்ல. 5 லட்சத்தை உடனே ரெடி பண்ணு.
எதுக்கு?
உன் பொண்ணை கிட்னாப் பண்ணிருக்கேன்ல, அதுக்கு. பேசாம நான் சொன்னதை மட்டும் ரெடி பண்ணு. அப்புறம் நான் இடத்த சொல்றேன்.
அவனுக்கு ஃபோன் பண்ணுங்க.
ஹலோ, நீங்க சொன்ன இடத்துக்கு நான் வந்துட்டேன்.
குட். ஒரு வேலை பண்ணு, அபார்ட்மெண்ட் பேக் சைடு வா.
ஓகே
மறுபடியும் ஃபோன் பண்ணுங்க.
சார், ரிங் ஆகுது.
ஸ்பீக்கர்ல போடுங்க.
சார், நீங்க சொன்ன இடத்துக்கு நான் இப்போ வந்துட்டேன் சார்.
பணத்தை எடுத்துக்கிட்டு கீழே இறங்கு.
எங்க இருக்கீங்கன்னு கேளுங்க.
சார், நீங்க எங்க சார் இருக்கீங்க?
டைம் வேஸ்ட் பண்ணாத, நான் சொன்னதை மட்டும் செய். கீழே இறங்கி போ.
நான் வரேன்னு சொல்லுங்க.
சார், நான் இப்போ வந்துடுறேன் சார்.
ஆ ஓகே.
ஆ, இறங்கிட்டேன் சார்.
உனக்கு பக்கத்துல ஒரு பிளாக் கலர் பைப் இருக்கும் பாரு.
Okay sir. ஆ இருக்கு சார்.
அதை எடுத்து அதுக்குள்ள நீ கொண்டு வந்த பணத்தை வை.
வச்சுட்டேன் சார்.
பக்கத்துல இதோட கேப் இருக்கும், அதை எடுத்து க்ளோஸ் பண்ணு.
நான் போட்டுட்டேன் சார்.
உனக்கு பக்கத்துல ஒரு பைப்பு தெரியும், அதுக்கு கீழே வை.
Something is going on.
Sir வச்சுட்டேன் சார்.
இப்ப கார்ல இருக்கிற இன்ஸ்பெக்டர் கிட்ட போய் சொல்லு.
ஆ
என்னாச்சு?
அங்க பார்க்காத, இங்க பாரு.
ஆ
போலாம்.
ஹே கௌதம், என்ன இங்க?
ஹே, எனக்கு இங்க கொஞ்சம் வேலை இருக்கு. அது சரி, நீ என்ன இங்க?
ஓ ஓகே, டியூஷன் வந்தேன்.
சரி, நான் அர்ஜென்ட்டா ஒருத்தரை மீட் பண்ணணும், உங்ககிட்ட அப்புறம் பேசுறேன்.
ஓகே, Good luck.
Hello.
என்னங்க, நம்ம பொண்ணு வீட்டுக்கு வந்துட்டா.
அப்படியா?
சீக்கிரம் வாங்க.
ஆ இப்போவே வரேன்.
நீ இந்த பக்கம் போ, நீ அப்படி போ. Come on search. எனக்கு தண்ணி காட்டிட்டானே.
பர்த்டேக்கு என்ன கிஃப்ட் வாங்கலாம்? கௌதம கேட்கலான்னா அவர் டியூட்டிக்கு போயிட்டாரு. ஃபோன் பண்ணலான்னா மொபைலும் உடஞ்சு போயிடுச்சு. என்ன பண்ணலாம்? சரி, கௌதம் வந்ததுக்கு அப்புறமா அவர்கிட்ட சொல்லி நல்ல கிஃப்டா வாங்கிடணும்.
அம்மா, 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 சார், சார்.